வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேசிய கொடி போடுறதுக்கு முதல் வீடியோவில் இந்த ஒரு லைன் பார்த்தோம். போடுறதுக்கு அது எப்படி போடணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ நான் ரெண்டாவது லைனும் போட்டுட்டு வந்தாச்சு பாருங்கள். 30 பூவில் இப்போ ரெண்டாவது லைன் போட்டு வந்தாச்சு. 31 பூ போட்டிருக்கேன். ஒரு பூவில் 30 லைன் போட்டுட்டு அடுத்த பூவில் இப்படி திருப்பி கொண்டு வந்திருக்கேன். இப்போ ரெண்டாவது லைனும் வந்தாச்சு. ரெண்டாவது லைனில் இப்போ நான் கடைசியாட்டு போட போகிறேன் பாருங்கள். இப்போ இதில் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதுவரையிலையும் நம்ம எப்பவும் போடுற மாதிரியே தான் போட்டுகிட்டே வரணும். இப்போ இந்த லாஸ்ட் லைனில் வந்த பிறகு என்ன செய்யணும், நீங்கள் இப்படி திருப்பி வச்சுக்கிடுங்க. இப்படி திருப்பி வச்சுட்டு இந்த சைடில் இருக்குது. இனி நம்ம இந்த பக்கமாக போக போகிறோம். அதனால் இந்த சைடில் இருக்க ட்ரெயினில் ஒரு 2 பாசி போடணும். இதே மாதிரி தான் போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், 2 பாசி போட்டாச்சு. இப்போ இதில் ஒரு பாசிக்குள்ளே தான் டொயின் இருக்குது. அதனால் மறுபடியும் 3 பாசி போடணும். இதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். இதில் வந்து தான் கொஞ்சம் குழம்பாமல் கரெக்டாக போட்டால் நமக்கு இதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டால் தப்பு வராது. 3 பாசி போட்டுட்டு இந்த டொயின் எடுத்து உள்ளே விட்டாச்சு. எனக்கு இனி டொயினும் தீர போகுது. நான் இனி நாட் போட்டு இதில் விட்டுட்டு அடுத்த டொயின் தான் எடுக்கணும். பாருங்கள், மறுபடியும் இப்போ இதுக்குள்ளோடி கொடுத்து எடுத்துக்கிடணும். இனி 2 பாசியை தான் போட்டு போட்டு நம்ம கொண்டு வரணும். இப்போ 2 பாசிக்குள்ளே டொயின் வந்தாச்சு. இனி 2 பாசி தான் போட்டு லைனாக வரணும். மூணாவது லைனும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். நாலாவது லைன் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி போடணும் அப்படிங்கிறத. இந்த டொயின் முடிய போகுது. முடிக்கும்போது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். பாருங்கள், இப்போ 2 பாசி போட்டாச்சு. 2 பாசி போட்டுட்டு ஒரு பாசிக்குள்ளோடி நம்ம கொடுத்து எடுக்காததுக்கு முன்னாலே இதில் வந்து ஒரு சொட்டையை போட்டு இதை முடிச்சிடணும். அப்படி ஒரு நாட் போட்டால் அதில் அப்படி முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு நம்ம அடுத்த டொயின் ஜாயின் பண்ணுறதும் எப்படின்னு நான் சொல்லித்தரேன். பாருங்கள், இப்போ நல்லா எட்டி நாட்டு போட்டு விட்டுட்டு இன்னொரு பாசிக்குள்ளோடி பக்கத்தில் இருக்க பாசிக்குள்ளோடி நம்ம எப்படி குறுக்க விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி குறுக்க விட்டாச்சு. அதே மாதிரி இந்த பாசியும் இதுக்குள்ளோடி கொடுத்து எடுத்துடலாம். இதுக்குள்ளோடி கொடுத்துட்டு நம்ம இதை கட் பண்ணிட போகிறோம். அதை கட் பண்ணிடலாம். இப்போ அடுத்த ட்ரெயின் எடுத்து இந்த 2 பாசிக்குள்ளோடியும் தான் நம்ம மறுபடியும் கொடுத்து எடுக்கணும். இந்த பாசிக்குள்ளோடியும் இந்த பாசிக்குள்ளோடியும் கொடுத்து எடுத்துகிட்டு தான் அடுத்த பாசி போடணும் எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். பாருங்கள், ஒரு 2-3 பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிடலாம். இனி இந்த டொயினை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 4 அடி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாசிக்குள்ளோடையும் இன்னொரு சைடு இந்த பாசிக்குள்ளோடையும் நம்ம கொடுத்து எடுத்துகிட்டு தான் அடுத்த பிள்ளை பாசி போடணும்.
இப்படி கொடுத்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம சென்டர் பார்த்து வச்சுட்டு இப்படி சென்டரை பிடிச்சி வச்சுக்கிடணும். அப்போ தான் நடுவில் வரும். அல்லது ஒரு சைடு நீளமாக ஒரு சைடு கட்டையும் மட்டும் ஆயிரும். இப்படி பிடிச்சி எடுத்து வச்சுட்டு பாருங்கள், இப்போ சென்டர் எடுத்து வச்சாச்சு. இனி நம்ம இந்த சைடில் 2 பாசி போடணும். 2 பாசி போட்டு இதே மாதிரி இங்கே வரையும் கொண்டு வாங்க. 3 லைன் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு பிறகு அடுத்தது என்ன பண்ணணும், ரெண்டையும் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பிறகு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ 3 லைன் போட்டு முடித்தாச்சு. அடுத்தது நம்ம இதை ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணும்போது நமக்கு 4வது லைன் வந்துடும். அதை எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி மடித்து வச்சுக்கிடணும். மடித்து வச்சுட்டு இப்படி தான் வரும். நமக்கு இந்த சைடும் இந்த பாசியும் இந்த பாசியும் தான் இப்போ ஜாயிண்ட் ஆக போகுது. அதனால் இந்த ட்ரெயினில் ஒரு பாசி போட்டுக்கிடணும். இப்போ இதில் ஒரு பாசி போட்டுடலாம். இப்போ இந்த சைடில் ஒரு பாசி போட்டாச்சு. போட்டுட்டு இந்த பாசிக்குள்ளோடு கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இந்த பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுத்தாச்சு. அப்போ நமக்கு இப்போ 3 பாசி வந்தாச்சு. 3 பாசி வந்த பிறகு நம்ம இதில் ஒரு பாசி போட்டு ஜாயின் பண்ணிடணும். அப்போ ஒரு பூ வந்துடும். பாருங்கள், இப்போ இப்படி தான் ஜாயிண்ட் ஆகும். பக்கத்தில் இனி இந்த பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுக்கணும். அப்படி ஒவ்வொரு பாசிக்குள்ளோடியாக கொடுத்து கொடுத்து எடுத்து எடுத்து நம்ம ஒவ்வொரு பாசி தான் போடணும். ஒவ்வொரு பாசியும் போட்டு போட்டு ஜாயின் பண்ணிடலாம். இது இந்த பக்கத்தில் இதுக்குள்ளோடி கொடுத்து எடுக்கணும். இந்த பக்கத்துலனா இந்த பக்கத்தில் இருக்க பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுத்து வச்சுக்கிடணும். எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு ஒரு பாசி போட்டு அதை ஜாயின் பண்ணிடணும். பாருங்க, போட்டாச்சு. இப்படி ரெண்டையும் சேர்த்து இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இழுத்துக்கிடுங்க. அப்போ டைட்டாக கிடைக்கும். இனி இதில் ஒரு பாசி போட்டு இதுலேயே அது ஒரு பக்கத்தில் பாசி ஒன்று போட்டால் போதும். போட்டு இதுக்குள்ளோடி மறுபடியும் இப்படி கொடுத்து கொடுத்து எடுத்து கொண்டுட்டு வந்தால் நமக்கு இப்படி ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி ரவுண்டாக கிடைக்கும். இதே மாதிரி இருக்கும். போட்டு ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இது தூணுக்கு போட்டுட்ருந்தோம். நாலு போட்டு ரெண்டு ஜாயின் பண்ணுறது இதை காமிச்சேன். இப்போ ஃபுல்லாக போட்டு ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. இந்த டொயின் இருக்கட்டும், கட் பண்ணலை, நம்ம கீழே ஜாயின் பண்ணதுக்கு வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு அப்படியே விட்ருக்கேன். இனி நம்ம அடுத்தது என்ன பார்க்கணுன்னா, இதே மாதிரி ஒரு கம்பி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த பக்கம் இப்படி அழகாக வளைச்சி வச்சுருக்கேன். அப்போனா தான் இப்படி நம்ம நட்டமாக இப்படி விட்டா இப்படி நிற்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கேன். நம்ம இனி இதில் கீழே பாசி எல்லாமே வச்சு நம்ம பின்ன போகிறோம். அது எப்படிங்கிறத காமிக்கிறேன். பாருங்கள், அடியில் போடுறதுக்கு நம்ம அந்த தூணை நம்ம நிப்பாட்டினா அது நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் ரெண்டு பண்ணி வச்சுருக்கேன். 9 அடுக்கு 9 வரிசையில் சதுரமாக இது 9க்கு 9. இதில் 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். வச்சு இதே வச்சுருக்கேன். நம்ம முதல்ல தூணுக்கு முதல்ல ஆரம்பித்து எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இதில் 4 பாசி போடணும். அதுக்கு பிறகு ஒரு சைடு 2 பாசி, ஒரு சைடு ஒரு பாசி, இதே மாதிரி போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பக்கத்தில் வந்து திரும்பி வரும்போது ஒரே பக்கத்துலேயே 3 பாசி போட்டு திருப்பிக்கிடணும். அதுக்கு பிறகு 2 2 பாசியாக போட்டுகிட்டே வரணும். இதே மாதிரி தான் திருப்பி திருப்பி போட்டு இப்போ நான் 2 பீஸ் இதில் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அதுக்கு மேலே வரக்கூடியது 9க்கு இதில் மேலே 7க்கு 7, இதில் 7, இந்த பக்கமாக 7, இந்த பக்கமாக 7, இதே மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வரக்கூடியது 5க்கு 5, 5 பாசி இப்படியும் 5 பாசி இப்படியும் வர மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு அதுக்கு மேலே வரக்கூடியது 3, 3க்கு 3 அப்படி போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி தான் போட்டிருக்கோம். நம்ம இப்படி இதில் இந்த பாசிக்கும் இந்த பாசிக்கும் கொடுத்து இப்படி ஜாயின் பண்ணி இதுலேயும் ஒரு லைன் 4 மணி பூ வர்ற மாதிரி நம்ம எப்படி ஜாயின் பண்ண போகிறோம் இப்படி இருக்கும். அதுக்கு உள் பக்கம் வைக்கிறதுக்கு நான் அட்டையும் வெட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், இது இதில் வைக்கணும். முதல்ல இதில் வச்சுக்கிடணும். வச்சுட்டு இப்படி வெட்டையை வச்சுட்டு நம்ம அந்த கம்பியை வைக்கணும். அதுக்கு தான் ஒரு துவாரமும் கரெக்டாக இப்படி அளந்து கட் பண்ணி எடுத்துட்டு இப்படி மாற்றி வச்சு கரெக்டாக அந்த சென்டரில் ஒரு துவாரம் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், அந்த துவாரம் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி எல்லாமே பண்ணி எடுத்து வச்சுக்கிடுங்க ரெடியாக. அதே மாதிரி இப்படி அட்டையும் 4 வெட்டி வச்சுருக்கேன். ஒவ்வொரு அட்டைக்கும் அப்படி இந்த பாசிக்கு உள்ளே இப்படி இருக்கிற மாதிரி எல்லாமே இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணணும் இதை. அதுக்கப்புறம் இதெல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம கொடி போடுறதுக்கு பார்க்கலாம். எப்படி செய்யணும்னா, இதில் முதல்ல ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுட்டு நம்ம இதில் தான் அந்த கம்பியை வைக்க போகிறோம். எப்படி வைக்கணும், நம்ம முதல்ல இதை அட்டையை வச்சுக்கிடலாம். அட்டையை வச்சுட்டு இந்த கம்பியை இப்படி உள்ளோடி கொடுத்துக்கிடலாம்.
இப்படி கொடுத்துட்டு அப்படி போயிடும். நம்ம இப்படி வச்சுக்கிடணும். இப்படி வச்சுட்டு பாருங்கள், இப்படி வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம இன்னொரு பீஸையும் அதே மாதிரி எடுத்து நான் சென்டர் எதுன்னு பார்த்துட்டு இதுக்குள்ளோடய இப்படியே முதல்ல போட்டு வச்சுக்கிடணும். இப்படி கரெக்டாக அந்த இதிலேருந்து எண்ணி எடுக்கணும். பாருங்கள், இப்போ இதில் வந்து சென்டர் இது நம்ம பார்த்த உடனே தெரியும், இதுதான் சென்டர். இந்த பக்கத்தில் 5 பாசி இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் 5, இந்த பக்கத்துலேயும் 5 இருக்குது. அப்போ இந்த சென்டரில் இப்படி உள்ளே கொடுத்துட்டு இப்படி வச்சிடணும். இப்படி வச்சுட்டு நம்ம இதை ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கு தான் நான் இந்த டொயினை அத்து எடுக்காமல் வச்சுருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி இந்த டொயினில் இருந்து முதல்ல டொயின் நமக்கு எந்த பக்கத்தில் இருக்கோ இதில் இந்த பக்கத்தில் ஒரு பாசி போடணும். அதுக்கப்புறம் இந்த பாசியில் கோர்க்கணும். கோர்த்துட்டு இன்னொரு பாசி போட்டு குறுக்க இந்த டொயினை இப்படி குறுக்க விடணும். காமிக்கிறேன், நான் முதல்ல ஒரு பாசி போட்டு காமிக்கிறேன். இது சும்மா அந்த கம்பியை வச்சா நிற்காது அப்படிங்கிறதுக்காக தான் இதில் அது ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி நான் வளைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஈக்கள்லாம் வச்சா நமக்கு இப்படி வளைக்க முடியாது, அதனால தான் அந்த கம்பியை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, இப்படி வளைச்சி எடுத்து வச்சுக்கிடுங்க. இது வந்து அந்த ஈபிலலாம் வேலை செய்கிறவங்ககிட்ட அல்லது அந்த போஸ்ட்ரு பக்கத்துலலாம் வேலை செய்யும்போது அதில் இருந்துச்சு, அந்த இடத்துலேருந்து அதை எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்க, இதை இப்படி வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணலாம். இப்போ இதில் பார்த்துக்கிடணும். இதில் 2 பாசிக்கு இந்த பக்கத்தில் தான் ட்ொயின் இருக்குது. அப்போ நம்ம இதுலேயும் அதே மாதிரி இந்த பக்கத்தில் உள்ள பாசியில் தான் இதை உள்ளே கொடுக்கணும். இதில் முதல்ல ஒரு பாசி போட்டுக்கிடணும். ஒரு பாசி போட்டுக்கிடலாம். ஒரு பாசி போட்டிருக்கேன். நம்ம இந்த இதை எடுத்து இந்த பக்கத்தில் கொடுக்கணும். கொடுத்து இப்படி எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு இன்னும் ஒரு பாசி போடணும். இதில் இந்த பக்கத்தில் ஒரு பாசி போட்டு குறுக்க விடணும் இந்த பக்கத்தில் உள்ள ட்ரெயினை. பாருங்க, இப்படி தான் வரும். இப்படி இதுவும் 4 மணிப்பூ இப்படி ரவுண்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அட்டையை கரெக்டாக உள்ளே வச்சுட்டு இதே மாதிரி சுற்றி நம்ம பண்ண போகிறோம். நான் இதை முடிச்சுட்டு காமிக்கிறேன். இதுவரையும் போட்டுட்டு நான் வாரேன், எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இது போல் தான் நமக்கு 4 பக்கமும் இதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி தான் 4 மணி பூ தான் வரும். சைட்லேயும் ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு இதே மாதிரி இப்படி உட்காரும். இதை தான் நம்ம எல்லாமே இதே மாதிரி ஜாயின் பண்ணிடலாம். இதுக்கு அடுத்தது வச்சு ஜாயின் பண்ணும்போது நான் காமிக்கிறேன் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆரம்பித்தது இந்தங்க இருந்தே ஆரம்பித்து வந்தோம். ரெண்டு பக்கம், மூணாவது பக்கமும் கொஞ்சம் போட்டாச்சு. இனி இந்த சைடும் இது இடையிலையும் இவ்வளோ கொஞ்சம் தான் போடணும். ட்ரெயின் முடிஞ்சிட்டு நாட் போட்டு சொருகி விட்டுட்டு கட் பண்ணியாச்சு. இனி கொஞ்சோண்டு ஒயர் எடுத்து இதையும் ஜாயின் பண்ணிட போகிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.